எம்ஜிஆரை போல சம்பாதித்த பணத்தை மக்களுக்கு செலவு செய்ய நினைக்கிறார் நடிகர் விஜய் என்று முன்னாள் அமைச்சர் sellur raju தெரிவித்திருக்கிறார். அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமியின் எழுபதாம் பிறந்தநாள் விழாவை ஒட்டி மதுரை மாநகரத்தில் அமைந்துள்ள அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சர் sellur raju தலைமையில் கட்சியினர் எழுபது கிலோ கேட்கினை வெட்டி கொண்டாடினர். அப்போது செல்லூர் கே ராஜூ செய்தியாளர்களிடம் கூறியதாவது: திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூன்றாண்டு சாதனையை அக்கட்சியின் தலைவர்கள்தான் கொண்டாடுகின்றனர். மக்கள் கொண்டாடவில்லை. திமுக ஆட்சி கூமுட்டையாய் போய்விட்டது. தமிழகத்தில் பஞ்சு மிட்டாய், சவ்வு மிட்டாய் போல போதை மிட்டாய்கள் வந்துவிட்டன. சர்பத்
மிட்டாய் வடிவில், அதாவது பட்டன் வடிவில் போதைப் பொருள் வருதுங்க. அப்புறம் என்னடான்னா கா ஒரு இடத்துல பார்த்தோன்னா என்ன கூகுளிப்பா கூலிப்பு கூலிப்பு அது கூட தெரிய மாட்டேதுப்பா. அது சாப்பிட்டு வந்ததுனால மாணவர்கள்லாம் அதிக போ ஆசிரியர்களோட சண்டை போடுறாங்கன்ற ஒரு ஆய்வு பண்ணுறாங்க.
போன்ற குளிர்பானங்களிலும் கூட போதைப் பொருளை கலந்து விற்கிறார்கள். பெண் காவல் ஆய்வாளர் வீட்டிலே கொள்ளை போகிறது என்றால் அந்தளவுக்கு சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கெட்டுப்போயுள்ளது. பாரதி ஜனதா கட்சியைச் சார்ந்த திரு அண்ணாமலை அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறியது எங்களுக்கு மகிழ்ச்சி. எல்லோரும் வாழ்த்துச் சொல்லும் அளவுக்கு தகுதி படைத்தவர் எடப்பாடி பழனிசாமி. திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்தால் எல்லா துறைகளிலும் அவர்கள் ஆதிக்கத்தை செலுத்துவார்கள். திரைப்படத்துறையையும் கைப்பற்றி உள்ளனர். இதனால் ரஜினியே பாதிக்கப்பட்டுள்ளார். திராவிட முன்னேற்றக் கழகமா ஆட்சியை எதிர்த்து பேசினால் அடக்குமுறைகளால் அடக்க பார்க்கின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் நன்றாகச் செயல்படக்கூடியவர். அவர் அரசியல் கட்சி தொடங்கியது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. எம்ஜிஆரை போல அவர் சம்பாதித்த பணத்தை பொதுமக்கள், மாணவர்களுக்குச் செலவு செய்ய நினைக்கிறார். இவ்வாறு sellur raju தெரிவித்தார்.